சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு முப்பத்தைந்து வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் எம் சி எஸ் கார்கோ சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. M C S cargo. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஷப்ஹவுசனில் தொலைபேசி மோசடி, இருபதாயிரம் சுவிஸ் பிராங்குகளை இழந்த பெண். சுவிட்சர்லாந்தில் தொடர் வாகன திருட்டுகள், மாநில காவல்துறை எச்சரிக்கை. நொஷாட்டல் மாகாணத்தில் கியூ ஆர் குறியீடு மூலம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் மோசடி. வங்கியின் முன் திருட்டு, போக்குவரத்து வாகனத்திலிருந்து பணப்பெட்டி மாயம். புலம்பெயர்தலுக்கு எதிரான ஜெர்மனியின் திட்டம், சுவிட்சர்லாந்து கருத்து வேறுபாடு. ஃப்ரைபூர்க்கில் பள்ளி பேருந்து பொது பேருந்துடன் மோதி விபத்து. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இலத்திரனியல் அடையாள அட்டையின் அறிமுகத்திற்கு பொது வாக்கெடுப்பு நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தனிப்பட்ட தரவுகளின் பாதுகாப்புக்காக போராடும் அமைப்புகளுக்கு ஒரு முக்கிய வெற்றி என கருதப்படுகிறது. அடையாள அட்டை மற்றும் மின்னணு ஆதாரங்களுக்கான சட்டத்தின், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபதாம் தேதி பிறப்பிக்கப்பட்ட தேசிய சட்டத்துக்கு எதிராக ஐம்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று கையொப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அதில் ஐம்பத்தி ஐயாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு கையொப்பங்கள் செல்லுபடியானவை என சுவிஸ் மத்திய அலுவலகம் கூறியது. இதன் மூலம் இ ஐ டி சட்டத்துக்கு எதிரான மக்கள் வாக்கெடுப்பு நடத்தும் பாதை திறக்கப்பட்டுள்ளது. இ ஐ டி திட்டத்துக்கு எதிராக நோ இ ஐ டி மக்கள் இயக்க குழு இந்த முடிவை தனி உரிமைக்கான முக்கிய முன்னேற்றம் என வரவேற்றுள்ளது. மேலும் பைரேட் பார்ட்டி தனியாகவே ஒரு அறிக்கையில் இந்த திட்டத்தை ஆரம்பத்திலிருந்து விமர்சித்தது நாங்கள் தான் என கூறி மக்களுக்கான வெற்றியை வரவேற்றுள்ளது. மாஸ் வோல் எனும் மற்றொரு இயக்கமும் பதினையாயிரம் கையொப்பங்களை தனியாக அளித்திருந்தது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரசு கொண்டு வந்த முதற்கட்ட இ ஐ டி திட்டம் தனி உரிமை மற்றும் தனியார் நிறுவனங்களின் மேலாண்மை போன்ற காரணங்களினால் வாக்கெடுப்பில் தோல்வி கண்டது. அதேபோல் தற்போதைய புதிய திட்டமும் அதே பிழைகளை மீண்டும் செய்கிறது என எதிர்ப்பு குழு குற்றம் சாட்டியுள்ளது. மே எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வியாழக்கிழமை காலை ஃப்ரைபூர்க்கின் பழைய நகரத்தில் இரண்டு பேருந்துகளுக்கிடையே ஒரு போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. காலை ஏழு நாற்பத்தி ஐந்து அளவில் பிளாஞ்ச் இன்ஃபெரியூர் பகுதியில் ஒரு பொது போக்குவரத்து பேருந்தும் ஒரு பள்ளி பேருந்தும் மோதிக்கொண்டன. அந்த நேரத்தில் பள்ளி பேருந்து சுமார் இருபது பள்ளி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு கீழ் நகரத்தில் உள்ள கல்வி நிறுவனங்களுக்கு சென்று கொண்டிருந்தது. உடனடியாக ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் எச்சரிக்கப்பட்டு அவசர சேவைகளுடன் சேர்ந்து விபத்து நடந்த இடத்துக்கு விரைந்தனர். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் பெரிய காயமில்லை. குழந்தைகள் மற்றும் இரண்டு பேருந்தினுடைய ஓட்டுநர்களும் மருத்துவ நிபுணர்களால் சம்பவ இடத்திலேயே பரிசோதிக்கப்பட்டனர். யாரையும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டிய தேவை ஏற்படவில்லை என காவல்துறை தெரிவித்தது.
இந்த சம்பவத்தின் பின்னர் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் திட்டமிட்டபடி நடந்து சென்று பள்ளிகளுக்கு செல்ல முடிந்தது. மோதலின் சரியான சூழ்நிலைகள் தற்போது தெளிவாக இல்லை. விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். பழைய நகரத்தின் ஒரு குறுகிய பகுதியில் இந்த மோதல் ஏற்பட்டது. அங்கு பேருந்துகள் வழக்கமாக இயக்கப்படுகின்றன. மேலும் போக்குவரத்து இடம் குறைவாக உள்ளது. ஓட்டுநர் பிழையா, தொழில்நுட்ப கோளாறுகளால் அல்லது தவறான புரிதலா மோதலுக்கு வழிவகுத்தது என்பது இப்போது ஆராயப்படுகிறது. இந்த நடவடிக்கையின் போது பாதிக்கப்பட்ட பகுதியில் குறுகிய கால போக்குவரத்து இடையூறுகள் ஏற்பட்டன. அதிக போக்குவரத்து நெரிசல் உள்ள நகர பகுதிகளில், குறிப்பாக நெரிசல் நேரங்களில் சாலை பயனாளர்கள் கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்குமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. ஜெர்மனியில் புதிய அரசு பொறுப்பேற்றதுமே அதன் சான்சலரான ஃபிரெட்ரிக் மெர்ஸ் புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவது குறித்து தான் பேசியுள்ளார். குறிப்பாக எல்லை கட்டுப்பாடுகளை கடுமையாக்க எல்லையில் அதிக போலீசாரை நியமிப்பது மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களை எல்லையிலேயே திருப்பி அனுப்புவது முதலான திட்டங்கள் குறித்து அவர் பேசியுள்ளார். ஆனால் மெர்ஸின் கருத்துக்கு மாறுபடுவதாக சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. புகலிட கோரிக்கையாளர்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பது சட்டவிரோதம் என்றும் சுவிட்சர்லாந்து அதை ஏற்றுக்கொள்ளாது என்றும் புலம்பெயர்தலுக்கான சுவிஸ் மாகாண செயலகம் தெரிவித்தது. ஜெர்மனி தங்களோடு இணைந்து செயற்படுவதையும் அகதிகள் தொடர்பிலான டப்ளின் ஒப்பந்தம் மற்றும் சட்டங்களுக்கு உடன்பட்டு நடப்பதையும் எதிர்பார்ப்பதாக சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. மேலும் எல்லை வழியாக மக்களும் பொருட்களும் வழக்கமாக சென்று வருவது தொடர வேண்டும் என்றும் சுவிட்சர்லாந்து வலியுறுத்தியுள்ளது. புதன்கிழமை மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரிச் மாகாணத்தை சேர்ந்த பெண்ணொருவர் தொலைபேசி மோசடிக்காளான சம்பவம் பதிவானது. இன்னும் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் ஷப்ஹவுசன் நகரில் உள்ள ஒரு தேவாலயத்தில் இருபதாயிரம் பிராங்குகள் ரொக்கமாக ஒரு உரையை டெபாசிட் செய்யுமாறு அந்த பெண்ணிடம் தொலைபேசி மூலம் கேட்டனர். அதை அவள் உண்மையில் செய்தாள். எதற்காக இந்த பணத்தை பெண் வழங்கினார் என்பதும் அவர்கள் என்ன காரணம் கூறி இந்த பணத்தை பெண்ணிடம் கேட்டார்கள் என்பது தொடர்பில் தெளிவான தகவல்கள் வெளியாகவில்லை. ஷப்ஹவுசன் காவல்துறையினரின் கூற்றின்படி ஒரு அழைப்பாளர் தன்னை திருமதி வின்டர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டார். ஒரு சாக்கு போக்கின் கீழ் பாதிக்கப்பட்டவரிடம் பணத்தை புக்தாலன் தேவாலயத்தில் உள்ள ஒரு இருக்கையின் கீழ் வைக்க சொன்னாள். இந்த அறிவுறுத்தலை பின்பற்றி அந்த பெண் புதன்கிழமை மதியம் பணத்தை தேவாலயத்தில் டெபாசிட் செய்தார். அதன் பிறகுதான் பாதிக்கப்பட்டவர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். சிறிது நேரத்துக்கு பின்னர் அவசர சேவைகள் குற்றம் நடந்த இடத்துக்கு வந்து அந்த பகுதியை சோதனையிட்ட போது உரை ஏற்கனவே காணாமல் போயிருந்தது. குற்றவாளிகள் பணத்தை டெபாசிட் செய்த சிறிது நேரத்திலேயே அதை பெற்றிருக்கலாம். ஷப்ஹவுசன் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்து இப்போது பொதுமக்களிடம் உதவி கேட்கின்றனர். குறிப்பாக புதன்கிழமை பிற்பகல் புக்தாலன் தேவாலயத்தில் அல்லது அதை சுற்றி சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது வாகனங்களை கவனித்த சாட்சிகள் தேடப்படுகின்றனர். தகவல்களை நேரடியாக செயற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்திற்கு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு அறுநூற்று இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு என்ற எண்ணில் தெரிவிக்கலாம். தொலைபேசி மோசடி செய்பவர்களுக்கு எதிராக காவல்துறை மீண்டும் ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுக்கிறது. குற்றவாளிகள் அதிகாரிகள், வங்கி ஊழியர்கள் அல்லது உறவினர்கள் என்று காட்டிக்கொண்டு அழுத்தத்தின் கீழ் பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை பெற முயற்சிப்பது ஒரு பொதுவான அணுகுமுறையாகும். பாதிக்கப்பட்டவர்கள் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் பணத்தை ஒப்படைப்பதற்கு முன்பு எப்போதும் முதலில் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு அவசரமாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
சமீபத்திய நாட்களில் பல நகரங்களில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களில் இருந்து மீண்டும் திருட்டுகள் நடந்துள்ளன. மாநில காவல்துறையின் அறிக்கையின்படி அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் நிறுத்தப்பட்டிருந்த கார்களில் இருந்து பணம் மற்றும் பல்வேறு பொருட்களை திருடி சென்றுள்ளனர். திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு பெரும்பாலும் குறைவாக இருந்தாலும் இதன் விளைவாக ஏற்படும் பொருட்சேதம் பல நூறு பிராங்குகளாகும். பாதிக்கப்பட்ட வாகனங்களில் பல திறக்கப்படாமல் இருந்தன அல்லது மதிப்புமிக்க பொருட்கள் வெளியில் இருந்து தெரிந்தன என்று காவல்துறை சுட்டிக்காட்டுகிறது. இது திருடர்களுக்கு மிகவும் எளிதாகிறது. பெரும்பாலும் கவனிக்கப்படாத ஒரு தருணம் ஒரு காரை உடைக்க அல்லது காலி செய்ய போதுமானது. எனவே அனைத்து வாகன உரிமையாளர்களும் பின்வரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடிக்க மாநில காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. எப்போதும் வாகனங்களை பூட்டி வைக்கவும். நீங்கள் அவற்றை சிறிது நேரம் மாத்திரமே வைத்திருந்தாலும் கூட, உதாரணமாக பெட்ரோல் பங்க் அல்லது பேக்கரியில் நிறுத்தும் போது கூட பூட்டி வைக்கவும். ஜன்னல்கள் மற்றும் சன் ரூஃப் மூடப்பட வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களை வெளியில் தெரியும்படி விட்டுவிடாதீர்கள். இதில் பைகள், மடிக்கணினிகள், சன்கிளாஸ்கள் அல்லது சிறிய சில்லறை பொருட்கள் அடங்கும். பயனற்றதாக தோன்றும் பொருட்கள் கூட திருடர்களை ஈர்க்கும். விலை உயர்ந்த பொருட்களை பயணத்தை தொடங்குவதற்கு முன் பாதுகாப்பாக வைக்கவும். இதனால் நீங்கள் காரை நிறுத்தும் போது அவற்றை சேமித்து வைப்பது யாரும் பார்க்க முடியாது. ரிமோட் கண்ட்ரோல் மூலம் பூட்டிய பிறகு வாகனம் உண்மையில் பூட்டப்பட்டுள்ளதா என சரிபார்க்கவும். சில குற்றவாளிகள் ரேடியோ சிக்னலை குறுக்கிட ஜாமர்களை பயன்படுத்துகின்றனர். வாகனங்களை நன்கு வெளிச்சமுள்ள மற்றும் பரபரப்பான இடங்களில் நிறுத்துங்கள். தொலைதூர அல்லது மோசமாக தெரியும் பகுதிகளில் நிறுத்த வேண்டாம். மூடிய கேரேஜ்களில் கூட வாகனம் எப்போதும் பூட்டப்பட்டிருக்க வேண்டும். உங்கள் சொந்த வீட்டிலேயே பல கொள்ளை சம்பவங்கள் நிகழ்கின்றன. காவல்துறை பொதுமக்களை அதிக கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறது. வாகன நிறுத்தும் இடங்களுக்கு அருகில் சந்தேகத்துக்கிடமான நபர்களையோ அல்லது வாகனங்களையோ கவனிக்கும் எவரும் உடனடியாக அதை புகார் அளிக்க தயங்கக்கூடாது. இதன் மூலம் மேலும் குற்றங்களை தடுக்க நாம் ஒன்றிணைந்து செயற்பட முடியும். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியிலிருந்து நொயன்பூர்க் மாகாணத்தில் உள்ள காவல்துறை மோசடி வழக்குகளில் ஆபத்தான அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதில் குற்றவாளிகள் தங்கள் பாதிக்கப்பட்டவர்களின் வங்கிக் கணக்குகளை அணுக புதிய மற்றும் மிகவும் அதிநவீன மோசடியை பயன்படுத்துகின்றனர். கியூ ஆர் குறியீடு மோசடி என்று அழைக்கப்படும் இந்த மோசடிக்கு கிட்டத்தட்ட ஒரு டசின் பேர் ஏற்கனவே பலியாகிவிட்டனர். மொத்த சேதம் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் மோசடி மூலமே மாற்றப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் தொலைபேசியில் வங்கி ஊழியர்களைப் போல நடிக்கிறார்கள். பெரும்பாலும் யூபிஎஸ் அல்லது கிரெடிட் சூயிஸ் போன்ற பிரபலமான நிறுவனங்களின் வாடிக்கையாளர் ஆலோசகர்களாக நடிக்கின்றனர். இந்த அழைப்பு சூழ்ச்சி செய்யப்பட்ட சுவிஸ் எண் மூலம் செய்யப்படுகிறது. இது உரையாடலை குறிப்பாக நம்பகமானதாக தோன்றுகிறது. தொழில்முறை ரீதியாக நடத்தப்படும் உரையாடலில் மோசடி செய்பவர்கள் வேண்டுமென்றே அழுத்தத்தை உருவாக்குகின்றனர்.
உதாரணமாக சந்தேகத்துக்கிடமான முன்பதிவுகள், கணக்கை அணுக முயற்சி அல்லது கிரெடிட் கார்டில் சிக்கல்கள் இருந்ததாக அவர்கள் கூறுகின்றனர். உரையாடலின் போது அவர்கள் கணக்கு எண்கள், மின் வங்கி உள்நுழைவு அல்லது ஒப்பந்த தரவு போன்ற ரகசிய தகவல்களை கேட்கின்றனர் அல்லது கியூ ஆர் குறியீடு வழியாக பாதுகாப்பான தீர்வை குறிப்பிடுகிறார்கள். சிறிது நேரத்துக்கு பின்னர் தயாரிக்கப்பட்ட கியூ ஆர் குறியீடு பாதிக்கப்பட்டவருக்கு மின்னஞ்சல் அல்லது குறுஞ்செய்தி வழியாக அனுப்பப்படும். வங்கி அங்கீகார செயலி மூலம் இதை ஸ்கேன் செய்யும் எவரும் குற்றவாளிகளுக்கு கணக்கிற்கான நேரடி அணுகலை வழங்குகிறார்கள். ஒருமுறை உள் நுழைந்தவுடன் மோசடி செய்பவர்கள் மிக குறுகிய காலத்தில் கணக்குகளை காலி செய்து விடுகின்றனர். பல சந்தர்ப்பங்களில் தனிநபர் இழப்புகள் நாற்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வரை பதிவாகியுள்ளன. காவல்துறையின் கூற்றின்படி யூபிஎஸ் குறிப்பாக அடிக்கடி பாதிக்கப்படுவதாக தெரிகிறது. ஆனால் மற்ற வங்கிகளின் வாடிக்கையாளர்களும் குறிவைக்கப்படலாம். எதிர்பாராத அல்லது அவசர அழைப்புகளை பெறும்போது அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களையும், குறிப்பாக தனிப்பட்ட தரவு, கியூ ஆர் குறியீடுகள் அல்லது கடவுச்சொற்கள் குறிப்பிடப்படும் போது மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க கண்டோனல் காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. இதுபோன்ற மோசடி வடிவங்களை கண்டுபிடிப்பது தொழில்நுட்ப ரீதியாக கடினம் என்று காவல்துறை வலியுறுத்துகிறது. குற்றவாளிகள் பெரும்பாலும் வெளிநாட்டிலிருந்து செயற்படுகின்றனர். மறைகுறியாக்கப்பட்ட இணைப்புகள் மற்றும் தவறான அடையாளங்களை பயன்படுத்துகின்றனர். சந்தேகத்துக்கிடமான அழைப்புகள் அல்லது பிற வழக்குகள் குறித்து தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக அருகிலுள்ள காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். விழிப்போடு இருங்கள். உங்கள் பணத்தைப் போலவே உங்கள் தரவையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மே எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஃப்ரைபூர்க் மாகாணம் உனேவில்லில் ஒரு திருட்டு நடந்தது. அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் நிறுத்தப்பட்டிருந்த போக்குவரத்து வாகனத்திலிருந்து பணத்தை திருடி சென்று பின்னர் தெரியாத திசையில் தப்பி சென்றனர். காவல்துறையினர் பெரிய அளவிலான தேடுதல் வேட்டையை தொடங்கியுள்ளனர். மேலும் பொதுமக்களிடமிருந்து தகவல்களை கேட்டு வருகின்றனர். காலை பதினோரு மணியளவில் ஃப்ரைபூர்க் கண்டோனல் காவல்துறையின் செயற்பாடுகள் மற்றும் எச்சரிக்கை மையத்திற்கு தகவல் கிடைத்தது. புனேவில்லில் உள்ள ஒரு வங்கி கிளைக்கு முன்னால் ஒரு டெலிவரி வேனில் இருந்து ஒரு திருட்டு நடந்துள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் போக்குவரத்து வாகனத்தின் ஓட்டுநர் சிறிது நேரம் இல்லாத நிலையில் குற்றவாளிகள் வேண்டுமென்று இதை பயன்படுத்திக் கொண்டனர். குற்றவாளிகள் வாகனத்தை அணுகி தெரியாத அளவு பணம் அடங்கிய பல பெட்டிகளில் இருந்து பணத்தை திருடி சென்றனர். குற்றத்துக்கு பின்னர் குற்றவாளிகள் சம்பவ இடத்தை விட்டு தப்பியோடியுள்ளனர். வாகனத்தில் சென்றார்களா என்பது தற்போது தெளிவாக இல்லை. பல அதிகாரிகளுடன் உடனடி போலீஸ் நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் குற்றவாளிகள் பற்றி எந்த தடயமும் இன்னும் கிடைக்கவில்லை. இருப்பினும் பிற்பகல் நேரத்தில் ஒரு சாத்தியமான துப்பு கிடைத்தது. போசிங்கனில் உள்ள வயலில் கைவிடப்பட்ட பெட்டியை கண்டுபிடித்ததாக மூன்றாம் தரப்பினர் காவல்துறைக்கு கூறினர். காவல்துறையின்படி இது முன்னர் உன்னேவிலில் திருடப்பட்ட பெட்டிகளில் ஒன்றாகும். கண்டுபிடிக்கப்பட்ட இடம் தப்பிக்கும் பாதை அல்லது மீதமுள்ள பணத்தின் மறைவிடத்தை பற்றிய துப்புகளை வழங்கக்கூடும். பிரைபூர் கண்டோனல் போலீசார் விரிவான விசாரணையை தற்போது ஆரம்பித்துள்ளனர். குற்றம் நடந்த இடத்திலும் பெட்டி கண்டுபிடிக்கப்பட்ட இடத்திலும் சாத்தியமான ஆதாரங்களை மதிப்பீடு செய்ய தடயவியல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் தடயவியல் புலனாய்வாளர்கள் பணியில் உள்ளனர். சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து வீடியோ பதிவுகளும் பார்க்கப்படுகின்றன. வியாழக்கிழமை காலை உனேவில் அல்லது போசிங்கன் பகுதியில் சந்தேகத்துக்கிடமான நபர்களையோ அல்லது வாகனங்களையோ கண்டவர்கள் உடனடியாக ஃப்ரைபூர் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ள காவல்துறை பொதுமக்களிடம் உதவி கேட்கிறது. விசாரணை தொடர்ந்து இடம்பெறுகிறது. புதிய கண்டுபிடிப்புகள் கிடைக்கும் போது கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படும்.
வியாழக்கிழமை மே எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு கிளாருஸ் மாவட்டத்தில் உள்ள கெய்ஸ்ரோட்டி பகுதியில் உள்ள ஒரு குடும்ப வீட்டில் திருட்டு இடம்பெற்றது. இன்னும் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் வேண்டுமென்றே கட்டடத்துக்குள் நுழைந்து பணத்தோடு தப்பி சென்றனர். கிளாருஸ் கண்டோனல் காவல்துறையின் அறிக்கையின்படி கொள்ளையர்கள் குடியிருப்பாளர்கள் வீட்டில் இல்லாத போது அல்லது தூங்கிக் கொண்டிருந்த வேளை குற்றவாளிகள் சாளரம் வழியாக வீட்டுக்குள் நுழைந்தனர். வீட்டினுள் குற்றவாளிகள் பல அறைகள் மற்றும் பல்வேறு கொள்கலன்களை முறையாக தேடி இன்னும் தீர்மானிக்கப்படாத அளவு பணம் திருடப்பட்டுள்ளது. குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பாக கண்டோனல் போலீசார் விசாரணை தொடங்கியுள்ளனர். குற்றம் நடந்த இடத்தில் தடயவியல் நிபுணர்கள் ஆதாரங்களை பெற்றனர். அவை இப்போது மதிப்பீடு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த கொள்ளை சம்பவம் இந்த பகுதியில் இதே போன்ற குற்றங்களோடு தொடர்புடையதா என்பது தற்போது நடந்து வரும் விசாரணைகளின் பொருளாகும். பொதுமக்கள் தங்கள் சுற்றுப்புறத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும் அதிக கவனம் செலுத்தவும் காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. வியாழக்கிழமை இரவு சந்தேகத்துக்கிடமான கண்காணிப்புகளை மேற்கொண்ட எவரும் கிளாரோஸ் கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கடந்த ஆண்டில் சைபர் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்ளும் சுவிஸ் நிறுவனங்களின் திறன் கணிசமாக மோசமடைந்துள்ளது. அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனமான சிஸ்கோ புதன்கிழமை வெளியிட்ட சைபர் பாதுகாப்பு தயார்நிலை குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி சுமார் எண்பது சதவீத சுவிஸ் நிறுவனங்கள் சைபர் தாக்குதல்களுக்கு போதுமான அளவு தயாராக இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை சுவிஸ் பொருளாதாரத்தின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமையின் கவலை அளிக்கும் படத்தை வரைந்து காட்டும் ஆபத்தான புள்ளி விவரங்களாகும். கடந்த ஆண்டு சுவிட்சர்லாந்தில் சைபர் பாதுகாப்பிற்கு ஒரு இழந்த ஆண்டாகும் என்று சிஸ்கோ சுவிட்சர்லாந்தின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டோபர் டைக்கே ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். சைபர் பாதுகாப்பின் கிட்டத்தட்ட அனைத்து பகுதிகளிலும் முழுமையாக பிடிக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக அவர் வலியுறுத்துகிறார். இந்த குறியீடு உலகளவில் மொத்தம் எட்டாயிரம் சைபர் பாதுகாப்பு மேலாளர்களின் மதிப்பீட்டை அடிப்படையாக கொண்டது. இதில் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த இருநூற்று மூன்று பேர் அடங்குவர். இந்த கணக்கெடுப்பு ஜனவரி மற்றும் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இடையில் ஒரு வெளிப்புற நிறுவனத்தின் ஆன்லைன் நேர்காணல்களை பயன்படுத்தி நடத்தப்பட்டது. நெட்வொர்க் பாதுகாப்பு, அடையாளம் மற்றும் அணுகல் மேலாண்மை மற்றும் சாதனம் அத்துடன் இறுதிப்புள்ளி பாதுகாப்பு உள்ளிட்ட சைபர் பாதுகாப்பின் ஐந்து முக்கிய பகுதிகளை சிஸ்கோ ஆய்வு செய்தது. இந்த ஐந்து பகுதிகளில் நான்கில் மூன்றில் ஒரு பங்கிற்கும் குறைவான சுவிஸ் நிறுவனங்கள் நல்ல அல்லது மிகவும் நல்ல அளவிலான பாதுகாப்பை அடைந்தன. இதன் பொருள் ஐரோப்பிய ஒப்பீட்டில் சுவிட்சர்லாந்து கணிசமாக பின்தங்கியுள்ளது. தற்போதைய அறிக்கையில் உள்ள ஒரே பிரகாசமான புள்ளி செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடாகும். கணக்கெடுக்கப்பட்ட சுவிஸ் நிறுவனங்களில் நாற்பத்தொரு சதவீதம் ஏற்கனவே சைபர் அச்சுறுத்தல்களை கண்டறிய மேம்பட்ட மட்டத்தில் ஏ ஐ பயன்படுத்துகின்றன. இது ஐரோப்பிய சராசரியை விட அதிகம். ஆய்வின்படி எண்பத்தி நான்கு சதவீத சுவிஸ் நிறுவனங்கள் ஏ ஐ அடிப்படையிலான தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டாக ஐடி உட்கட்டமைப்புகளை கண்காணிக்க அல்லது சிக்கலான அச்சுறுத்தல் சூழ்நிலைகளை பகுப்பாய்வு செய்ய குறைந்தபட்சம் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் ஏ ஐ பயன்படுத்தி ஆபத்து சூழ்நிலையை பற்றிய சிறந்த சூழ்நிலை புரிதலை வளர்த்துக் கொள்கின்றனர். இந்த முன்னேற்றங்களின் வெளிச்சத்தில் சுவிஸ் நிறுவனங்களுக்கு வளர்ந்து வரும் அச்சுறுத்தல் குறித்து சிஸ்கோ எச்சரிக்கிறது. உலகளவில் சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கின்றன. மேலும் சிக்கலானதாகி பெரும்பாலும் பெரும் பொருளாதார சேதத்தை உருவாக்குகின்றன. சுவிஸ் நிறுவனங்கள் தங்கள் ஐடி முதலீடுகளை விரைவாக மறுபரிசீலனை செய்வதும் சைபர் பாதுகாப்பில் மூலோபாய ரீதியாக முதலீடு செய்வதும் நல்லது என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W W dot Swiss Tamil twenty four dot com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.